அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்பும் இந்த வாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். சில விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக எதிலெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவகிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் எப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்றால், நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் தேய்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் அங்கு வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அலட்சியமாக எந்த பணியையும் நிச்சயமாக ஈடுபடக்கூடாது. தொழில் ஸ்தானமாகிய பத்தில் ராகுவும் சுகஸ்தானமாகிய நான்கில் கேதுவும் வீற்றிருக்கின்றனர். விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஜென்மராசிக்குள் நுழைகிறார். செவ்வாய் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைவதால் சில நல்ல மாறுதல்களை சிறப்பாக எதிர்பார்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் தைரியஸ்தானத்தை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை வித்யாகாரகரான புதன் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான காரியங்கள்ல திட்டமிட்ட அனைத்து பணிகளையும் செவ்வன செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகளை பலவற்றில் குறைவதற்கான சூழல் வலுவாக நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் மிகவும் சாதகமாக சூரியன் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்பை குடும்ப ரீதியாக பெற்று தருகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். அங்கு வலுவாக சஞ்சரித்த ராசியின் அதிபதி இந்த வாரத்திற்கு பிறகு தைரியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த சுக்கிரன் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு நீச்சம் பெற்றாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழலுக்கு மிதுன ராசிக்காரர்கள் தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குரு செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் ஜென்மத்திலும் செவ்வாய் நுழைகிறார், குரு விரயத்தில் சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த வேளையில் விரய செலவுகள் அதீதமாக இருந்தாலும் கூட அவற்றை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே விரய செலவுகளை தவிர்த்து சேமிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் சனி மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு. எனவே உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான சிரமங்களால் சிக்கி தவிக்கக்கூடிய உடல்நலம் சார்ந்த பணிகளில் இருந்து நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதோடு மட்டுமல்லாது தூள் கிளப்பும் இந்த வாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் குடும்ப ரீதியாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் ஜென்மராசிக்குள் செவ்வாய் வருவதால் சகோதரர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அலட்சியம் வேண்டாம். மற்றவர்களிடம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது மற்றவர்களின் மனம் நோகாமல் மனம் கோணாமல் தெரிவிப்பதால் பல சங்கடங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக பல்வேறு வகையான காரிய தடைகள் வருவதற்கான வாய்ப்பு பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனியால் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் அவர் வக்ரம் பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. எனவே நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவற கூட தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி சாதகமற்று இருந்தாலும் கூட சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட அவை அனைத்தையும் மன நிறைவை பெறக்கூடிய வகையில் சிறப்பாக கையாளுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உத்தியோக ரீதியாக நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டபடி புதிய வேலையில் இணைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த வாரத்தில் தூள் கிளப்பக்கூடிய வகையில் பல திட்டங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாம். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாத வகையில் சுக்கிரன், சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் பார்த்து கொள்கின்றன. எனவே இந்த வேளையில் புதிய முயற்சிகளை அளவோடு மேற்கொள்ளலாங்க. உங்களது உழைப்பு சார்ந்த பணிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். அதிர்ஷ்டத்தையோ அல்லது மற்றவர்கள் உழைப்பினால் வரக்கூடிய லாபத்தையோ எதிர்பார்க்க வேண்டாம். அதனால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் தொழில் ரீதியாக உருவாகலாம். மேலும் இந்த வேளையில் உற்பத்தி சார்ந்த பணிகளில் உற்பத்தி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி லாபம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைப்பது சாதகமாக அமையும் என்பதை சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சில நேரங்களில் அலைச்சல் சற்று கூடுதலாக இருக்கும். அவற்றை தவிர்க்க முடியாது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வியக்கத்தக்க வகையில தூள் கிளப்பக்கூடிய வகையில பல நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பல வாரங்களாக ஏமாற்றத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு மிக பெரிய அளவிலான திருப்பு முனையாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் செய்தால் நஷ்டம் ஏற்படாமல் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக அனுகூலமாக சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அங்கு நீச்சம் பெற்றாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல் இல்லாமல் பல விஷயங்களை சாதகமாக மாற்றி கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. ராசியின் அதிபதி தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் படிப்பை தவிர மற்ற தனித்திறமைகளையும் வளர்த்து கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே மாணவ மாணவியர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக இருக்கும். ஆனால் முன்கூட்டியே அனைத்தையும் கணித்து திட்டமிட்டு செயல்பட முடியும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் அபிவிருத்தி காண்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் நிச்சயமாக செயல்பட வேண்டும். அலுவலக பிரச்சனையை வீட்டிலும் வீட்டு பிரச்சனையை அலுவலகத்திலும் பிரதிபலிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே நிதானம் நிச்சயமாக தேவை. இந்த தருணத்தில் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி தூள் கிளப்பும் வாரமாக நிச்சயம் இந்த வாரம் அமையும்.